ஓம்சக்தி முத்தாரம்மன் துணை. வரலட்சுமி விரதத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நல்ல நேரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா 15ஆம் தேதி 6 to 8 சாயங்காலம், 16ஆம் தேதி காலைல 6 to 7:20, 9 to 10:20, மாலை 6 மணிக்கு மேலே எப்போனாலும் நீங்கள் செய்யலாம். அடுத்து கலசம் வைக்கும் முறை வந்து பச்சரிசி கலசம், தண்ணீர் கலசம் அப்படிங்கிறத ரெண்டு கலச முறையில் நம்ம வந்து வைப்போம். அதில் உங்களுக்கு எது ஏற்றார் போல் இருக்குதோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த வரலட்சுமி விரதம் வந்து ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. ஏன்னா ஏகாதசியும் துவாதசியும் சேர்ந்து வரக்கூடிய நாள். அது போக பூராடமும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடியதனால இந்த வரலட்சுமி நோன்பு வந்து மிக அற்புதமான நாளாக கருதப்படுகிறது. பச்சரிசி கலசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பித்தளை, செம்பு, வெள்ளி இந்த மாதிரி இதில் கலச குடம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சில்வரோ அல்லது பிளாஸ்டிக்கோ வந்து எடுக்கக்கூடாது. பச்சரிசி, தேங்காய், மாவிலை, அதாவது முகம் வைக்கலை அப்படின்னா மாவிலை எடுத்துக்கோங்க. அது ஒற்றைப்படையில் எடுத்துக்கோங்க. ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பச்சை கற்பூரம், சாதிக்காய், மாசாணிக்காய், எலுமிச்சைப்பழம் 1, வெற்றிலை பாக்கு, நாணயங்கள், வெள்ளி அல்லது தங்கம் ஏதாவது இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதில் என்ன முடியுமோ அதை நிரப்பி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த வரலட்சுமி நோன்பு கடைப்பிடிக்கிறதுனால எதிர்பார்க்காத அதிசயம்லாம் வீட்டில் வந்து நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து தண்ணீர் கலசத்தை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். பித்தளை, செம்பு அல்லது வெள்ளி இந்த மாதிரி கலச குடம் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர் விட்டுக்கோங்க. தண்ணீரில் வந்து கடல் தண்ணி, வீட்டில் உள்ள பச்சை தண்ணி, அப்புறம் பன்னீர், இந்த மூணையும் சேர்த்து கலந்துக்கோங்க. கடல் தண்ணி இல்லை அப்படின்னா அது கூட உப்பு கலந்து வச்சுக்கோங்க. அப்புறம் மஞ்சள் தூள், குங்குமம், சவ்வாது, ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், மாசாணிக்காய், எலுமிச்சம்பழம், தேங்காய், மாவிலை, நாணயங்கள், தங்கம் அல்லது வெள்ளி எது எடுத்தாலும் சரி ஒற்றைப்படை எண்களில் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து உங்களை இந்த கலசத்தில் இதெல்லாம் முடியும்னா இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் என்ன முடியுதோ அதை சேர்த்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இந்த மாதிரியும் நம்ம விரதம் பிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த இது சொல்லியிருக்கேன். அப்புறம் தாம்பூலத்தட்டு வந்து கொடுக்கும் முறை. தாம்பூலத்தட்டு, ப்ளவுஸ் துணி, தாலி கயிறு. தாலி கயிறுங்கிறது வந்து மஞ்சள் கயிறு, விராலி மஞ்சள், மஞ்சள், குங்குமம், தேங்காய், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், நாணயங்கள், கண்மை, கண்ணாடி, வளையல், மெகந்தி. நம்ம முக்கியமாக வைக்கக்கூடியது வந்து வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அப்போ ப்ளவுஸ் துணி, மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் சேர்த்து வைப்போம். இதில் உங்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. இப்போ வந்து நான் பெரிய பெரிய தொழிலெலாம் செய்வோம், அவங்களுக்கு வந்து கண் திருஷ்டிகள்லாம் நிறைய இருக்கும்ல, அவங்களாம் வந்து இந்த கண்மையெல்லாம் சேர்த்து கொடுங்க. ஏன்னா அது வந்து கண்மை வந்து கண் திருஷ்டியை போக்கக்கூடியது. அதனால தான் அதையும் நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். இது போக எங்களால் இன்னும் நல்லா செய்ய முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை விட அதிகமாகவும் உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். நாணயங்கள் வந்து 1 ரூபாயிலையும் வைக்கலாம், 5 ரூபாய் காயினும் வைக்கலாம், 11 ரூபாவும் வச்சு கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வச்சு கொடுங்க, சரியா?
அடுத்து வந்து கலசம் இல்லை, நாங்கள் வந்து கலசம், ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா கலசம் வச்சு கும்பிடுவாங்க. ஒரு சிலர் வந்து அம்மாவோட மகாலட்சுமி தாயாரோட போட்டா இருந்தாலும் அதை இங்கே திருப்தியாக கும்பிடலாம். அதுக்கடுத்து பூஜைக்கான பாடல் வரிகள் வந்து நான் கொடுக்குறேன். அதாவது காயத்ரி மந்திரம்.
ஓம் பூம் சக்ஷேய வித்மகே விஷ்ணு பத்னிஷ தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓம் அம்ருதவாஷ்ணி வித்மஹே பத்மலோஷினி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓம் மகாதேவியே வித்மஹே விஷ்ணுபந்தாய ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓம் தனதான்ய வித்மஹே ஸ்ரீம் ராதிப்ரியாவை தீமஹி ஹ்ரீம் ஸ்வாகசக்தி பிரதோஷயாத். ஓம் அம்ருதவாஷினி வித்மஹே பத்மலோஷினி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். பத்மலோஷ்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத்.
அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து ஆராத்தி எடுக்கும் முறை. ஆராத்தி தட்டு, வெற்றிலை, கற்பூரம், குங்குமம், சுண்ணாம்பு இதை வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வச்சோம்னா எப்படி சுற்றி போடுதோமோ அதே மாதிரி லக்ஷ்மி தாயார் அம்மாவுக்கும் வலது பக்கமாக 3 முறையும் இடது பக்கமாக 3 முறையும் ஃபஸ்ட்டு நம்ம யார் வந்து அலங்கரிச்சிங்களோ அவங்களுடைய கண்களே அதிகமாக பட்டிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்க கண்களை சொல்லிவிட்டு வந்தவங்க கண்கள் யார் கண்ணு பட்டிருந்தாலும் அதனுடைய திருஷ்டி வந்து நீங்கணும், மகாலட்சுமி தாயார் மேலும் மேலும் எங்களுக்கு செல்வ வளத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆராத்தி எடுத்து அதை கொண்டு போய் வெளியில் கரைச்சிருங்க. அது நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் வரக்கூடிய வீடியோக்களை வந்து தொடர்ந்து பார்க்கறதுக்கு ஆளுங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணி வைங்க. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. Thank you friends, thank you.